வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள், தீமைகள், பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் வரை சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? நெருங்கிய உறவினர்களே இவர்களுக்கு எதிரிகளாக இருப்பார்கள். சரிங்களா? உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள்ன்றது அப்பாவுடைய சொந்தக்காரங்க, அம்மாவுடைய சொந்தக்காரங்க, அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே சில நேரத்தில் உங்களுக்கு எதிராக திரும்புவார்கள். சரிங்களா? அதனால அவங்க கிட்ட இருந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கத்தே ரொம்ப தவறு அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சரிங்களா? நீங்க உதவி செய்யுங்க. சரிங்களா? உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கும் சரி, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்யுங்க. பட் நிச்சயமா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்காதீங்க. சரிங்களா? எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கிட்டனாலே ஏமாற்றம் வந்து உங்களுக்கு கிடையாது. பணம் ஈட்டுவதில் குறிக்கோளாக இருப்பவர்களாக நீங்க இருப்பீங்க. சரிங்களா? பணத்தை வந்து எப்படியாவது வந்து சேர்க்கணும் அப்படின்றத முழு வீச்சோட நீங்க இறங்குவீங்க. சரிங்களா? நீங்க ரொம்ப வந்து கண்டிப்பா வந்து இருப்பீங்க. சரிங்களா? கொஞ்சம் கோபம் இருக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கும்போது மூன்றாம் பார்வையாக ஆஹ் இரண்டாம் இடத்தை வந்து பார்ப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானம். சரிங்களா? சில நேரத்துல வந்து உங்களுடைய வாயை கொடுத்து பம்பை வந்து விலைக்கு வாங்கிப்பீங்க. சரிங்களா? உங்களுடைய எதிரிகள் வந்து உங்களை உன்னை உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களை கோபத்தை வந்து தூண்டி உங்களை கெட்டவரனா மாற்றி, இதுதான் வந்து இவன் இவனுடைய குணம், இதுதான் இவனுடைய மோசமான குணம் அப்படின்றத வந்து உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு போட்டு காமிச்சு உங்களை வந்து ரொம்ப கெட்டவனா வந்து பிரதிபலிப்பாங்க. சரிங்களா? அதனால் நீங்க கோவப்படுறத வந்து தவிர்த்தாலே பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து தீர்ந்து விடும். சரிங்களா? தான் விரும்பிய செயலை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றத குறிக்கோளாக கொண்டவர்களாக இருப்பார்கள். நாம எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்றதுலையும் வந்து குறிக்கோளாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலையும் எடுத்தால் அதை எப்படியாவது விரைவாக முடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணமும் கொண்ட கொண்டவர்களாக நிச்சயமா இருப்பாங்க. அதுக்காக தன்னுடைய தூக்கத்தெல்லாம் தொலைச்சி அதுக்காக வந்து வேலை செய்பவர்களாக கண்டிப்பா இருப்பாங்க. நீங்களும் தூங்க மாட்டீங்க, மற்றவங்களையும் வந்து தூங்க விட மாட்டீங்க. சரிங்களா? அதிகமாக இரவு நேரங்களில் வந்து கண் முழிக்கிறத அறவே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? நைட்டு பத்து மணி ப பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வந்து தூங்க போகாதீங்க. அது வந்து ரொம்ப நல்லதும் கிடையாது. அது வீட்டில் இருக்கிறவங்களையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். அப்படி ஒரு வேளை வந்து உங்களுக்கு தூக்கம் வரலன்னா தயவுசெய்து மாடிக்கு எங்கேயாவது போயிடுங்க. ஸோ மற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சரிங்களா? அதிகமாக வந்து சனி இரவுக்கு காரகன். ஸோ அதனால இரவு நேரத்தில் வந்து உங்களை தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
அதீத அலைச்சல் இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்துக்கோசம் நீங்க டிராவல் பண்ணுவீங்க. அந்த விஷயம் வந்து நிறைவேறாம போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? அது மாதிரி அதீத அலைச்சல் வந்து கண்டிப்பாக இருக்கும். தேவையில்லாத கடன்கள். சரிங்களா? உங்களுக்கு நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து நமக்கு தேவையா அப்படின்றத முன்கூட்டியே கணிக்கிற திறமையை வந்து வளர்த்துக்குங்க. சரிங்களா? உடல் பிரச்சனையாகி மருத்துவமனையில் வந்து படுப்பது. சரிங்களா? தேவையில்லாத சாப்பாட்டை வந்து அறவே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? நாம காசு இருக்கு, சாப்பாடு வந்து இஷ்டப்பட்டதை சாப்பிடலாம் அப்படின்றத தயவுசெய்து வந்து தவிர்த்துடுங்க. சரிங்களா? ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் இது ரெண்டுத்தையுமே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஃபாஸ்ட் ஃபுட்டுனா ஒன்றுமே இல்லை. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்னா வந்து மிக விரைவாக சமைச்சு கொடுக்கறது வந்து ஃபாஸ்ட் ஃபுட். ஸோ அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஃபாஸ்ட் ஃபுட்டுனா காலையில் வச்ச சாப்பாடை வந்து சாயந்தரம் வந்து ஒரு மூணு மணிக்கு சாப்பிட்றதுலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. பழஞ்சோறு சாப்பிட போகிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. ஸோ அப்போவே சமைச்சு அப்போவே வந்து சாப்பிட்ற ப பழக்கத்தை வந்து தயவுசெய்து வந்து ஏற்படுத்திக்கங்க. சரிங்களா? குடும்பத்தில் சண்டை போட்டுவிட்டு மறைவு தேசிய வாழ்க்கையை வந்து வாழ்வது. சரிங்களா? ஊர்ல சண்டை வச்சுக்கிட்டு குடும்பத்தை வந்து பகைச்சிக்கிட்டு நீங்க வெளிநாட்டில் போய் வாழக்கூடிய, இல்லைன்னா வந்து வெளி மாநிலங்கள், அவ வெளியூர், இந்த மாதிரியான தேசங்கள்ல போயிட்டு ஆஹ் காலத்தை வந்து கடத்துறது, அதாவது வாழ்க்கையை வந்து ஓட்டுறதுன்னு அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கையும் வந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். மன அழுத்தம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? மன நிம்மதியும் இருக்காது, மன அழுத்தம் வந்து ரொம்பவே அதிகமாயிடும். உங்கள் வாழ்க்கையில் நடக்காத ஒன்றை தேவையற்ற பிரச்சனைகளை தேடி தேடி கண்டுபிடித்து கவலைப்படுபவர்களாக நீங்க இருப்பீங்க. சரிங்களா? எதையாவது சிந்தித்து கோவப்படுவது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா ஓவர் திங்கிங் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அதிகமா இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து அறவே தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? நமக்கு என் நம்ம வாழ்க்கையில வந்து என்ன நடக்க போதோ அதை பத்தி சிந்திக்கிறது நல்லது. தேவையில்லாத அடுத்தவங்கள விஷயம், அதுக்கு அடுத்து மற்றவங்களோட விஷயம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா? ஸோ அவங்க வந்து எப்படி வந்து கரை சேர்க்க போறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா அறவே வந்து நினைக்கிறதையே வந்து தவிர்த்து தவிர்த்துருங்க. உங்க வாழ்க்கை இப்போதைக்கு இன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத தயவு செய்து வந்து யோசிங்க. சரிங்களா? இன்னைக்கு நேற்று நாள் நேத்தோட போச்சு, நாளைக்கு நாள் நடக்க போகிறது அதை வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருக்குமா அதை வந்து நினைங்க. சரிங்களா? தேவையில்லாத வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. பன்னிரெண்டில் சனி இருப்பவர்கள் தனிமையில வந்து கண்டிப்பா இருக்கவே கூடாது. சரிங்களா? தனிமை விரும்பிய தய தனி தனிமை விரும்பிய தயவுசெய்து வந்து இருக்காதீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கோவில் போனா பெரும்பாலான மன கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு இருந்தாலும் எதிரிகளை உருவாக்காமல் இருப்பதே ரொம்பவே நல்லது. சரிங்களா? தேவையில்லாத சண்டை சச்சரவு அப்படின்னு வந்து போகாதீங்க. தயவுசெய்து நீங்க வந்து எதிரிகளை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களை கொடூரமானவர்களா வந்து மற்றவங்களுக்கு வந்து காமிப்பாங்க. சரிங்களா? அதனால வந்து சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் போகாதீங்க. அதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய கடைசி காலத்துல வந்து ஆன்மீகத்தை வந்து நாடு நாடுபவர்களா கண்டிப்பா வந்து நீங்க இருப்பீங்க. சரிங்களா?
சின்ன வயசுல இருந்து ஒரு நடுத்தர வயது வரைக்குமே வந்து தப்பு பண்ணாத தப்பை எல்லாம் வந்து த பண்ணிட்டு, சரிங்களா, ஊரில் சண்டை போட்டு, குடும்பத்தில் சண்டை போட்டு, எல்லாருக்கூடயும் சண்டை வம்பு எல்லாத்தையும் வ வளர்த்துக்கிட்டு, தேவையில்லாமல் சண்டையெல்லாம் வளர்த்துக்கிட்டு தயவுசெய்து வந்து ரொம்ப மன உளைச்சலாகி கடைசி காலத்தில் வந்து நிம்மதியை தேடுற வழியை வந்து பார்க்காதீங்க. ஸோ ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக நாட்டத்தை வந்து வளர்த்துக்குங்க, சரிங்களா. உங்களுக்கு தூக்கம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், கெட்ட கனவுகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ இப்போ பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி பார்க்கலாம். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை வந்து சனி பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்துக்கோசம் அதிகமான செலவுகளை வந்து நீங்க செய்ய வேண்டியதாக இருக்கும், சரிங்களா. அது வந்து உபயோகப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து அது தேவையற்ற செலவுகளாக தான் வந்து அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. குடும்பத்திலேயே சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யாராவது ஒருத்தவங்க மருத்துவமனைக்கு வந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது உடம்பு சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு வந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு பரிகாரம், தயவுசெய்து வந்து நல்ல சாப்பாட்டை வந்து தயவுசெய்து எடுத்துக்கங்க, சரிங்களா. செலவு ஆனாலும் பரவாயில்ல, தயவுசெய்து ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு இது ரெண்டுத்தையுமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மூணு வேளையுமே வந்து நல்லா வடித்து சாப்பிடுங்க, சரிங்களா. எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு வராது, சரிங்களா. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் வந்து தாராள மனப்பான்மையோடு இருங்க, பெரிய லெவலில் பிரச்சனைகள் வந்து வராது. குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு, வாய் கொடுத்து மாட்டிக்கிறது, வாக்கு கொடுக்கறது, கடன் வாங்குறது இதெல்லாம் வந்து அறவே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை வந்து பார்ப்பாரு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் எதிரிகள் வந்து சில நேரத்தில் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மறைமுக எதிரிகள் வந்து உங்க அதாவது உங்க கூடவே இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில நேரத்தில் வந்து நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். உங்க முதுகுல குத்துறதுக்கு கூட சில நேரத்தில் வந்து தயங்க மாட்டாங்க, சரிங்களா. அப்படின்ற பட்சத்தில் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களா அப்படின்றத ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் வந்து நட்பு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது திடீர்னு தோன்றி மறையிற நண்பர்கள் வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க கிட்டலாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற கடன்களை வந்து தயவுசெய்து வாங்குறத வந்து அறவே தவிர்த்துடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுவிதமான நோய்கள்லாம் சில நேரத்தில் உருவாயிடும். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து சனி நல்ல நிலைமையில இருந்தால் கூட நிச்சயமாக அது மாதிரியான தீய பலன்கள் வந்து ஏற்படாது, சரிங்களா. ஆறாம் அதிபதி வந்து ஓரளவுக்கு வந்து எந்த பாதிப்பும் அடையாமல் இருந்தால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த மறைமுக நோய்கள்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ நோய் விஷயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கவனத்தோடு இருங்க. அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை வந்து பார்ப்பாரு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் தகப்பனார் கூட அதிகமாக சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படுறது, இல்லைன்னா தகப்பனார் வந்து நோய்வாய்ப்பட்டு தகப்பனா தகப்பனுடைய உறவினர்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு அதுக்கோசம் நீங்கள் செலவு செய்பவர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களுடைய பாக்கியங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்துக்களே சில நேரத்தில் வந்து அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். ஸோ அதனால் தந்தையாருடைய சொத்துக்களை கவனமாக கையாளுறது ரொம்பவே நல்லது. தந்தையினுடைய உறவினர்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். குலதெய்வ கோயிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகும்போது உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக வந்து தீரும் அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. ஏன்னா வந்து பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை வந்து பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து அது வந்து ஒரு பத்தாவது பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வினைக்கான பார்வை அப்படின்னு வந்து சொல்ல முடியும். நீங்கள் தயவுசெய்து போன ஜென்மத்தில் வந்து சில நேரங்களில் வந்து கடவுளை வந்து ஒரு நல்ல வழிபாடு செய்யாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த ஜென்மத்திலேயாவது ஒரு நல்ல வழிபாடு செய்து நிச்சயமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற வழியை பாருங்கள். ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி இருப்பவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், திருநள்ளார் போயிட்டு வரது ரொம்பவே நல்லது. சரிங்களா? உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சனி தசைலாம் நடந்ததுன்னா தயவுசெய்து வந்து கடவுள் வழிபாடு ரொம்பவே முக்கியம். வார வாரம் சனிக்கிழமையினுடைய அதான் நவகிரக தன்னை சன்னதியில் நிச்சயமாக சனி பகவான் கோயிலுக்கு விளக்கேற்றுறது, நல்லெண்ணெய் விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது. சனி பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு வருவது பெரும்பாலான பிரச்சனைகளை தீர்க்கும் வழிதான் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஸோ திருநள்ளார் போகிறதுக்கான லிங்க்கை வந்து டேப்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி தயவுசெய்து வந்து பாருங்கள். அதுக்கான முழு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில்.